வணக்கம் சார்.
வணக்கம்.
MBA வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் மத்தியிலையும் நான் ஒரு MBA graduate ஆகணும், MBA படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு சீசன் மாதிரி எல்லாரும் MBA படிக்கணும்னு விரும்புகிறாங்க.
கரெக்டு.
நிறைய பேர் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ஸில் ஆன்லைன்லலாம் MBA பண்ணுறாங்க. ஸோ MBA பொறுத்த வரைக்கும் அப்ராட் எஜுகேஷன்ஸில் என்ன ஸ்கோப் இருக்குது சார்?
ஓகே, முதல்ல எம்பிஏங்கிறது ஒரு ட்ராப். ஓகேங்களா? அதாவது வந்து எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது 1990s 2000s MBA படித்தா ரியலாக உங்களுக்கு வேல்யூ இருக்குது ஆக்சுவலாக. இன்றைக்கி நீங்கள் எங்கே MBA படிக்கிங்கிறது தான் முக்கியம் ஆக்சுவலாக. ஓகே, நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது வந்து நீங்கள் எம்பிஏங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கணும். ஓகே, ஓ ஏன்னா ஜென்ரலாக நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட மைண்ட் செட் என்னென்னா, எல்லா பசங்களும் படிக்கிறானுங்க, நம்ம பையனும் MBA படிக்கட்டும் அப்படின்னு நினச்சா உங்கள் பையனையோ பொண்ணையோ ஆளுங்கணத்தில் தள்ளுற மாதிரி தான் ஆக்சுவலாக. ஓகே, ரெண்டாவது விஷயம் வந்து இந்த MBA marketing பண்ணுறேன், HR பண்ணுறேன், ஃபினான்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவில் மட்டும் ஒரு 200 250 MBA colleges close பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஓகேவா? இன்றைக்கி நீங்கள் MBA marketing பண்ணீங்க அப்படின்னா சேல்ஸில் வேலை கிடைக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லைனில் சேல்ஸில் வேலை கிடைக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடைக்காது. இன்றைக்கி HR பண்ணுறீங்கன்னா front line local recruitment front லைனில் ரெக்ரூட் பண்ணலாம். ஃபினான்ஸ் பண்ணிங்கன்னா CFA, அதாவது ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் இல்லாமல் உங்களால் MBA finance வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு ஆவரேஜ் ஒரு காலேஜில் போய் பண்ணிங்கன்னா, இதே ஒரு டாப் காலேஜஸில் பண்ணி இன்றைக்கி லாஸ்ட் ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸோட ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள். ஐஐஎம்மாக இருக்கட்டும், கிரேட் லேக்ஸாக இருக்கட்டும், ஓகே, அந்த டாப் 20% 30% ஸ்டூடெண்ட்ஸ் விட்டுருங்க, அவங்களாம் நல்ல பேக்கேஜ் எடுக்கிறாங்க. இந்த கடைசி பாட்டம் லைனில் ஒரு 25% 35 30% ஸ்டூடெண்ட்ஸ்லாம் 6 லட்சத்துலேருந்து 10 லட்சம் ரூபா பிளேஸ் பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த காலேஜே கஷ்டப்படும் போது நீங்கள் வந்து நான் வந்து ஆன்லைனில் படிக்கிறேன், ஏதோ ஒரு பேரே தெரியாமல் ஒரு XYZ இதில் போய் MBA படிக்கிறேன் அப்படிங்கிறது வேஸ்ட் ஆஃப் மணின்னு தான் என்னோட கருத்து ஆக்சுவலாக. இது ட்ராப்பு தான், எம்பிஏங்கிறது ஒரு ட்ராப்பு தான். அதாவது என்னென்னா, இன்றைக்கி நான் காலேஜ் முடிச்சுட்டு என் பையனுக்கு வேலை இல்லை, சரி MBA படித்தானா எப்பயாவது பொழைச்சிப்பான். எப்படி பொழைச்சிப்பான்? இன்றைக்கே அவனுக்கு வேலை இல்லைன்னா அவன் அன்றைக்கி மட்டும் எப்படி வேலை கிடைக்கும்? ஸோ எம்பிஏங்கிறது என்னென்னா, அதாவது வந்து ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்க அப்படின்னா சில யூனிவர்சிட்டிலாம் மேண்டட்ரியாக சொல்லுவாங்க, 5லேருந்து 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நாங்கள் வந்து ஒன்று எம்பிஏக்கு அலாட் பண்ணுவோம், ஓகே எடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சில யூனிவர்சிட்டியில் நீங்கள் இன்னைக்கு வந்து அண்டர் கிராஜுவேட் முடிச்சிங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு சீட்டு கொடுத்துருவாங்க. அது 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 வந்து இப்போ இந்த அது ஒன்மோர் ட்ராப்பு. அதெல்லாம் வந்து பிஸ்னஸ். ஸோ எம்பிஏனா ஒரு ப்ராப்பரான ஒரு எம்பிஏ அப்படின்னு படிக்கணும் அப்படின்னா, ஓகே, நீங்கள் எந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வந்து ஃப்ரெஷர்ஸ் எம்பிஏ, அதாவது காலேஜ் முடித்தோடனே போய் சேர்றதுங்கிறது டு அ கிரேட்டர் எக்ஸ்டென்ட்டு ரெண்டு விஷயத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லு. யாராவது பொண்ணு கொடுக்கணும் எம்பிஏ இருந்தான்னு சொன்னாங்கன்னா மேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்கள் அப்பா வந்து பிஸ்னஸ் வச்சுருந்துருக்காரு, நான் ஒரு எம்பிஏ பண்ணிவிட்டு எங்கள் அப்பா பிஸ்னஸில் உட்காடுறேன் அப்படின்னா ஓகே. இல்லை இந்த மிடில் கிளாஸில் போய் செலவு பண்ணுறாங்களா, அதாவது வந்து ஒரு 25-30 இயர்ஸாக அவங்க வந்து சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் சேர்த்து பிஎஃப் மணியெல்லாம் போட்டு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், எப்படியாவது எம்பிஏ படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் ஏதோ ஒரு காலேஜுக்கு போய் படிக்க வச்சுட்டு அவன் அங்கேயும் வேலை கிடைக்காது, இங்கே வந்தாலும் வேலை கிடைக்காது, இருக்கிற சேவிங்ஸ் எல்லாமும் போயிடும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் எம்பிஏங்கிறது இந்த ஆன்லைனில் படிக்கிறது, ஆர் வந்து நான் முடித்தோடனே டிகிரி முடித்தோடனே படிக்கிறது, இதெல்லாம் டு அ கிரேட்டர் எக்ஸ்டென்ட்டு உங்களுக்கு இருக்க சொத்தை நீங்களே அழிக்கிறதுக்கு சமானம் தான்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆக்சுவல் கிரவுண்ட் ரியாலிட்டி. என்னன்னா வெளியில் நிறையா பேர் ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஸோ அதாவது வந்து 1990s 2000ல் நீங்கள் எம்பிஏ படிச்சீங்கன்னா வேல்யூ அதிகம். இன்னைக்கு எங்கே எம்பிஏ படிக்கிறீங்க அண்ட் என்ன படிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வேல்யூ.
ஓகே, எம்பிஏ எஜுகேஷனோட கிரவுண்ட் ரியாலிட்டி இது ஒரு ட்ராப் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அப்போ எனக்கு உண்மையிலே நான் எம்பிஏ படிக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஆகணும், இல்லை ஒரு கம்பெனியில் ஹையர் பொசிஷனில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஆம்பிஷனோட இருக்கேன். நான் வெளிநாடுகளில் போய் எம்பிஏ படிக்கக்கூடாதா? அது தப்பு தானா?
ஓகே, நான் சொன்ன மாதிரி நீங்கள் நல்ல யூனிவர்சிட்டிலேயோ காலேஜ்லேயோ எம்பிஏ படிச்சீங்கன்னா அது யூஸ்ஃபுல். நீங்கள் வந்து ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு, அதில் 3 இயர்ஸ் லீடர்ஷிப் ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தென் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் போய் எம்பிஏ படிங்க, டெஃபினட்டாக there is a value. என்னன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ரொஃபஸர் வந்து நடத்தும் போது ஒரு 30 பேர் 40 பேர் இருக்காங்கன்னா அந்த 40 பேருமே எல்லாருமே ஒரு 5 to 6 years எக்ஸ்பீரியன்ஸோட வருவாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு கேஸ் ஸ்டடி டிஸ்கஸ் பண்ணும்போது ரியலாக வந்து என்ன நடந்ததுன்னு ஒருத்தரும் அவங்களோட லைஃப்பில் என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுதான் கேஸ் ஸ்டடி. ஓகே, புக்கில் ஒருத்தர் கேஸ் ஸ்டடியை பார்ப்பாங்க, இன்னொரு புக்லேருந்து இன்னொருத்தர் கேஸ் ஸ்டடி சொல்லும்போது அது கேஸ் ஸ்டடியே கிடையாது. நீங்கள் படிக்கிறீங்க, திருப்பி ஒரு எக்ஸாமுக்காக படிக்கிறீங்க. ஒரு எம்பிஏவும் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஃப்ரெஷராக போறீங்கன்னா ஒரு பேப்பர் போய் ஒரு புக்கை படிப்பீங்க. எதுக்கு படிக்கிறீங்கன்னா எக்ஸாமுக்காக படிக்கிறீங்க, அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணுறதுக்காக படிக்கிறீங்க. சரி, அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணோன்னே என்ன உங்களுக்கு யூஸ்ஃபுல்லு? அந்த மார்க்கை வச்சுட்டு சர்டிஃபிகேட்டை குப்பையில தான் போடலாம் அன்னைக்கு. ஓகே, ஏன்னா ஒரு ஃப்ரண்ட் லைனில் ஒரு வந்து ஐ மீன் லைக் ஏதாவது ஒரு ஃப்ரண்ட் லைன் சேல்ஸ் எதை வேணா வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ரண்ட் லைன் சேல்ஸ் பண்ணுறதுக்கு எதுக்கு எம்பிஏ படிக்கணும்?
ஸோ ஒரு எம்பிஏன்னு படித்தா அது ஒரு இன்டர்ன்ஷிப் இருக்கணும், கேஸ் ஸ்டடி இருக்கணும், ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் எடுத்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும், நாலு பேர் அதோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற இடத்துல எம்பிஏ படித்தா யூஸ்ஃபுல்.
ஓகே.
ஓகேங்களா? இல்லைன்னா ஓகே, ரெண்டு விஷயம்தான். ஓகே, நான் லோன் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, அதாவது வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வெளிநாட்டில் படிக்க போறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன கொடுக்கணும்? It has to give a return, ROI கிளியராக இருக்கணும். ஓகேவா? நீங்கள் எக்ஸ்பெண்டிச்சராக இருக்க ஆயிடுச்சுன்னா, as a middle class family, okay, உங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியுமா? லோனை வாங்கிட்டு போவீங்க. இன்னைக்கு இந்தியாவிலேருந்து போகிற 90% ஆஃப் பீப்புள், வெளிநாட்டில் படிக்க போகிற பீப்புள் லோன் வாங்கிட்டு தான் போகிறாங்க. அந்த லோனோட ப்ரெஷரை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமா? நாளைக்கு அந்த அமௌண்ட்டை உங்களால் பே பண்ண முடியல, அங்கே வேலை கிடைக்கலன்னா திரும்பி இங்கே வந்தால் உங்களால், உங்கள் ஃபேமிலியாலேயோ உங்களாலேயோ பண்ண முடியுமா அப்படிங்கிறத கிளியராக ஆன்சர் சொல்லணும். லாட் ஆஃப் டைம் என்னன்னா, எமோஷன்னால பக்கத்து வீட்டு பையன்லாம் பாருப்பா எம்பிஏ படிச்சுட்டான், பாருப்பா பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எம்பிஏ இருந்தால் தான் கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அடுத்தவங்க ஏதோ சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி எமோஷன்னால நீங்கள் உங்கள் பையனை அனுப்பிச்சிங்க அப்படின்னா, உங்களுக்கு சில பேர்லாம் அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு நிலம் இருக்கும். அந்த நிலத்தை வித்துட்டு பையனை, இப்போ எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்ப்பா, நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, எல்லாமே அவனுக்கு தானே, வித்துட்டு அனுப்புறோம் அப்படின்னு வித்துட்டு அனுப்புவ. அவன் படிச்சு ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில போனான்னா ஓகே, இல்லை இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ற யூனிவர்சிட்டியா போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ், உனக்கு என்ன? ஸோ எம்பிஏ எங்க படிக்க போற? நீ எம்பிஏன்னு படிக்க போறியா? நீ வந்து ஏதாவது ஒரு ஏரியால ஒரு 5 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு லீடர்ஷிப் பொசிஷன் எடுத்துட்டு அதுல ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில போய் எம்பிஏ பண்ணு, உனக்கு வேல்யூ. இல்லைன்னா அந்த காசை பத்திரமா செலவு பண்ணாம வச்சுக்கோ, அதுதான் வேல்யூ.
ஓகே. ஸோ இந்த எம்பிஏ சுற்றி நம்ம ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. சரி, ஓகே, நான் நல்ல யூனிவர்சிட்டியாக செலக்ட் பண்ணி எம்பிஏ படிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது சார்?
ஓகே, ஸோ இது நல்ல கொஸ்டின். இப்போ ஏன்னா ஜென்ரலாக இந்த மாதிரி டெசிஷன்ஸ் எதுவுமே எமோஷனாக எடுக்காதீங்க. ஓகே, ஒரு ரிசர்ச் எடுத்து டேட்டா எடுத்துட்டு எடுங்க. ஓகே, டாப் பி ஸ்கூல்ஸ் என்னன்னு எடுங்க. ஆக்சுவலாக அதில் போய் என்ட்ரி கிரைட்டீரியா முதல்ல பாருங்க. கிளியராக போட்டிருப்போம், minimum 5 years of experience with 2 years leadership role அப்படின்னு போட்டிருப்போம். ஒரு நல்ல பி ஸ்கூலில், ஏதாவது ஒரு பி ஸ்கூலில் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த பி ஸ்கூல்லையுமே அவன் வந்து ஃப்ரெஷர் எடுக்கிறேன்னு சொல்லவே மாட்டான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் அதாவது வந்து ஒரு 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 நீங்கள் வந்து சில இடத்துலலாம் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் கிளியராக தெரிஞ்சுக்கங்க. There is a difference between scholarship and discount.
Okay.
ஓகேவா?
ஆக்சுவலாக சில சில யூனிவர்சிட்டிலாம் எப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஓகே 2000 4000 ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோங்க. அதுக்கு பேர் ஸ்காலர்ஷிப் இல்லை, அதுக்கு பேர் discount. Okay, it's a business tactics, அவ்வளோதான். அதாவது வந்து அவனால் விற்க முடியல, பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அவனோட ப்ராடக்டை 2000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி விற்கிறான், உங்கள்கிட்ட ஸ்காலர்ஷிப்னு கொடுக்குறான். ஓகே, நீங்கள் எங்கே அதாவது வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ப்ராப்பராக ஒரு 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 பேப்பர் எடுத்துட்டு ஒழுங்காக அனலைஸ் பண்ணிட்டு பண்ணால் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்கும். ஓகே, ஒரு எம்பிஏன்னு போனால் முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அடுத்த ஸ்காலர்ஷிப் வேணும்னா அவன் கிளியராக என்ன கேட்பான்னா, நீ பண்ணியிருக்க ஒர்க்கில் எந்தெந்த மாதிரி லீடர்ஷிப் ரோல் பண்ணியிருக்க, எந்தெந்த மாதிரி பிரச்சனையை ஹேண்டில் பண்ணியிருக்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஜிமேட் நீங்கள் ஒரு 720 மார்க் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க. இன்னொருத்தர் வந்து 650 மார்க் எடுக்கிறாரு. பர்சன் ஏ வந்து 750 எடுக்கிறாரு, 720 எடுக்கிறாரு. பர்சன் பி வந்து 650 எடுக்கிறாரு. இந்த 720 எடுத்தவருக்கு எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை பெருசாக, இவன் ஒர்க் பண்ணதெல்லாம் ஸ்மாலரான ரோல். இந்த 650 எடுத்தவர் பார்த்தீங்கன்னா நல்ல ரோலில் ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறையா ப்ராப்ளம் என்னென்ன ஆக்சுவல் ப்ராப்ளம் ஒரு கம்பெனியில் என்ன இருக்கோ அதை எடுத்து சால்வ் பண்ணியிருக்காரு. இது ரெண்டுக்குள்ள யாருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 650 எடுத்தவருக்கு தான் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், 720 எடுத்தவருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்காது ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில்.
Okay
ஸோ அவங்க ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வேல்யூ கொடுப்பாங்க. நான் பொதுவாக இப்போ என்ன சொல்கிறேன்னா, நம்ம படிக்கிறது வந்து எதுக்குன்னா, நம்ம ஊரில் நம்ம எது என்ன படிக்கிறோம்னா டு கிரேட்டர் எக்ஸ்டென்ட், நான் எந்த காலேஜையும் எந்த கரிக்குலத்தையும் குறைய சொல்லலை, பட் ஆக்சுவல் இன்னைக்கு இல்லை, ஐ மீன் சினாரியா என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம படிக்கிறது வந்து எக்ஸாமில் மார்க் வாங்குறதுக்கு. அது வந்து உனக்கு வேலை வாங்கி கொடுக்குமா அப்படின்னா ஜீரோ, பெரிய கேள்விக்குறி தான். அது வேலை வாங்கி கொடுக்காது. ஓகே, நீங்கள் வந்து விஸ்காம்னே எடுத்துக்கங்களேன். விஸ்காம் வந்து நான் வெறும் படித்தா போதுமா, இல்லை ரியலாகவே வந்து ஒரு ஷூட் பண்ணி காமிச்ச அந்த அவுட்புட் எப்படி வருதுன்னு தெரிஞ்சாதானே. அதே மாதிரி தான் இல்லை டாக்டர்ஸ்க்கே படிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம ஊரில் ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குது. நம்ம ஊரில் நீட்டில் கிளியர் பண்ண முடியாமல் பக்கத்தில் இருக்க கண்ட்ரியெல்லாம் போயிட்டு ஓகே கேட்டால் எம்பிபிஎஸ் பண்ணுறாங்கிறாங்க. கெடவரையே டச் பண்ண மாட்டாங்க, ஒரு பாடியே டச் பண்ணாமல் என்ன எம்பிபிஎஸ் கேட்டால் டிஜிட்டலில் படிச்சிருக்கோமா, என்னடா ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எம்பிபிஎஸ். அதே மாதிரி தான் எம்பிபிஏ, இன்னைக்கு எம்பிஏவும் அதே மாதிரி தான்.
okay
ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஒரு இன்டர்ன்ஷிப் இல்லை, ஒரு ஆக்சுவல் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் உன்ட்ட இல்லைன்னா நீ வந்து உங்க ஃபேமிலியோட காசை நாசமாக்குறேன்னு தான் அர்த்தம்.
okay
Okay, so I mean maybe நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆக்சுவல் சினோரியா வந்து என்னன்னா, இதெல்லாம் தெரியாம நம்ம இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட பிக்கஸ்ட் சேலஞ்சே எனக்கு இருக்கிறது ஒரு பையன் தான், எப்படியாவது அவனை படிக்க வச்சிடணும். ஏய் அந்த யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடைச்சி, சீட்டு என்ன பெருசு கிடைக்கிறது இன்னைக்கு. இன்னைக்கு வந்து இன்ஜினியரிங் சீட்டு கிடைக்கிறது நம்ம ஊர்ல எந்த அளவுக்கு ஈஸியோ, பாஸ் பண்ணா இன்ஜினியரிங் சீட்டு கிடைக்கும். அதே மாதிரி தான் வெளிநாட்டில் எம்பிஏ சீட்டும் இன்னைக்கு.
MBA சீட்டு கிடைக்கிறதும் அதே விஷயம் தான். நீங்கள் இன்ஜினியரிங் சீட்டு கிடைக்கிறதோ ஒரு பிகாம் சீட்டு கிடைக்கிறதோ எங்கே வேணால் கிடைக்கும்ல, வெறும் பாஸ் பண்ணால் கிடைக்கும்ல. அதே மாதிரி தான் நீங்கள் MBA சீட்டு வெளிநாட்டில் கிடைக்கிறது. நீங்கள் எங்கே போய் படிக்கிறீங்கிறது தான் முக்கியம். ஓகே, MBA படிக்கிறது முக்கியம் இல்லை. சீட்டு வந்துருச்சு, யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் வந்துருச்சு, என்ன பெருசாக யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் வந்துருச்சு. ஸோ அந்த அந்த எமோஷன், அந்த மிடில் கிளாஸ் எமோஷனை கரெக்டாக யூஸ் பண்ணி யூனிவர்சிட்டி பிஸ்னஸ் பண்ணிக்கிறாங்க. எம்பிபிஎஸ்க்கும் அதே தான், யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிறாங்க நம்ம மக்கள்கிட்ட. ஸோ அதனால நம்ம மக்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் வந்து நம்மளை கெடுத்துட்டான்னு சொன்னால் ஒத்து வராது ஆக்சுவலாக. அதனால நீங்கள் உங்கள் பையனையோ பொண்ணையோ இல்லை ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாவோ நீங்கள் MBA படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் இருந்தால் படிங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து.
சார், அப்போ MBA படிக்கிறதுக்காக வெளிநாடு போறது இல்லை அதுக்கு ட்ரை பண்றதே வேஸ்ட்டுன்னு சொல்றீங்களா?
ஓகே, ஸோ அதான் நான் சொன்ன மாதிரி MBA படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறது வேஸ்டே இல்லை. ஓகே, ஆனால் கரெக்டான யூனிவர்சிட்டிக்கு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும்.
ஓகே.
ஓகே, நீங்கள் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் போனீங்கன்னா உங்களோட ஸ்டார்டிங் சேலரியே நத்திங் லெஸ் தென் 200K USDலேருந்து 300K USD வரைக்கும் கிடைக்கும். எகெயின் நான் சொல்கிறதுனா, எகெயின் நீங்கள் மார்க்கெட்டிங் எடுத்தீங்க ஆர் HR எடுத்தீங்க, ஃபினான்ஸ் எடுத்தீங்கன்னா வேலை கிடைக்காது. பிஸ்னஸ் அனாலிட்டிக்ஸ் எடுங்க, எனி திங் வித் AI எடுங்க, then there is a huge opportunity. சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் இன்றைக்கும் எடுத்துக்கங்க, எம்பிஏன்னு எடுத்துக்கங்க, நல்ல யூனிவர்சிட்டி யூஎஸ்க்கு போகிறீங்கன்னா டெக் ரிலேட்டட் ஸ்ட்ராட்டஜி, ப்ராடக்ட் இதுலலாம் யூஎஸ்ல அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது எம்பிஏல. நீங்கள் போய் நான் ஒரு கொலம்பியாவில் பண்ணுறேன், நான் போய் ஒரு இது மாதிரி ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூப்பர் வேலை இருக்குது, நல்ல வேலைகள் இருக்குது, காத்துட்டு இருக்கு உங்களுக்காக. பட் அதே விஷயம் நீங்கள் ஏதாவது ஒரு காலேஜில் போய் பண்ணீங்கன்னா it is a question mark இருக்கும். நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு போங்க, லக்ஸரி ப்ராடக்ட்ஸ் அமேசிங்காக இருக்குது, நல்ல நல்ல யூனிவர்சிட்டியெல்லாம் இருக்குது லக்ஸரி ப்ராடக்ட்ஸில். ஓகே, அது மாதிரி ஜெர்மனி சப்ளை செயினில், ஆப்ரேஷனில் நல்ல நல்ல யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. சிங்கப்பூர் ஃபின்டெக்கில் போங்க, நல்ல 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 யூனிவர்சிட்டி NUS இருக்குது, NTU இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் எங்கே போய் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். வித் எக்ஸ்பீரியன்ஸோட, ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் MBA பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிடும். நீங்கள் அந்த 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 5 வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிட்டு, ப்ராடக்ட் நாலேஜ் கெயின் பண்ணிட்டு, ரியல் லைஃப் ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்டு ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் போய் MBA பண்ணுங்க, பிளான் பண்ணி பண்ணுங்க, அமேசிங்காக இருக்கும் லைஃப். ஓகே, ஒரு அந்த எமோஷனல் டெசிஷன்னால ஓகே நான் காலேஜ் எனக்கு வரல, எனக்கு வந்து நான் BE வந்து எங்கள் அப்பா சொன்னார் அம்மா சொன்னார் படிச்சுவிட்டேன், அதனால நான் சிவில் படித்தேன், எனக்கு வேலையே இல்லை, நான் MBA இன்னைக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா MBA படிச்சோன்னே எப்படி வேலை கிடைக்க போகுது? அதுவும் கிடைக்காது உங்களுக்கு.
ஸோ இதுதான் எங்கே படிக்கிறீங்க, என்ன படிக்கிறீங்கிறது தான் முக்கியம்.
அப்ராடுக்கு படிக்க போகிறது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நான் இப்போது MBA படிக்க போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா 2026இல் நான் எப்படி பிளான் பண்ணணும்? எந்தெந்த யூனிவர்சிட்டியை இல்லை எந்தெந்த கண்ட்ரீஸை டார்கெட் பண்ணலாம்?
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் முதல்ல எந்த ப்ராடக்ட்லேயோ, அதாவது வந்து நீங்கள் கோர் ஒரு டொமைன் எடுத்துக்கிட்டு அந்த கோர் டொமைனில் ஸ்கில்லை வளர்த்துக்கங்க. ஒரு 4 to 5 years experience எடுத்துக்கங்க. தென் நீங்கள் வந்து எந்த ஏரியாவில், ஐ மீன் லைக் என்ன பண்ணுறீங்களோ, ப்ளஸ் ஏஐ அந்த ஏரியா, ஐ மீன் நீங்கள் என்ன ஏரியா பண்ணாலும் ஒரு ஏஐயோட பண்ணுங்கள். ப்ளஸ் நீங்கள் போகிற கண்ட்ரியில் அந்த ஏரியாவில் it's a skill ஷார்ட்டேஜா? அதாவது நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து யூரோப்பாக இருக்கட்டும் ஆர் யூஎஸ்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி கண்ட்ரிக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கண்ட்ரியில் உங்களுக்கு வேல்யூ இருக்கா இல்லையா? இப்போ கனடாலாம் MBA போகிறது வேஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஏன்னா கனடாவோட எக்கானமியே ரொம்ப டல்லாக இருக்குது ஆக்சுவலாக. தான் டெக் ரிலேட்டடு, இது மாதிரி ப்ராடக்ட் ரிலேட்டட், ஸ்ட்ராட்டஜி ரிலேட்டட் அப்படின்னா டெஃபினட்டாக US can be a choice. முன்னாடி யூகே வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏக்கு வந்து ஒரு ஹப்பு மாதிரி இருந்தது. இப்போ வந்து ரியலாகவே காம்படிட்டிவாக இருக்குது. ஸோ யூகே அவாய்ட் பண்ணுறது பெட்டர் ஆக்சுவலாக. ஃப்ரான்ஸு பண்ணலாம், டெஃபினட்டாக பண்ணலாம். ஃப்ரான்ஸில் எனி திங் ரிலேட்டட் டு luxury ப்ராடக்ட்ஸாக இருந்ததுன்னா ஃப்ரான்ஸில் பண்ணலாம். ஸோ இது மாதிரி கண்ட்ரியை கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், which is an important. நான் எப்படியாவது MBA போயிட்டு அங்கங்கேயாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா it's a drop ஆயிரும். ஓகே, வார்னிங்காக எடுத்துக்கங்க. கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு நல்ல கண்ட்ரிக்கு போய் நல்ல யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் பாருங்கள். அந்த பி ஸ்கூல் ரேங்கிங்கில் என்ன ரேங்கிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிட்டு போங்க. ஏன்னா உங்களோட வர அந்த 40 பேரும் 50 பேரும் அவங்களும் ஒரு 5லேருந்து 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க, ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் MBA. கிளாஸ் ரூமில் ஒரு வாத்தியார் சொல்லி கொடுக்கறது மட்டும் லெசன் இல்லை. இந்த 10 பேரும் அவங்களோட 10 வருஷம் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த ஒன் இயர் 2 இயர் தான் எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பேர் இந்த யூரோப்பில் வந்து யூகேல வந்து ஒன் இயர் MBA கொடுக்குறாங்க, செலவு கம்மி அப்படின்னு போயிடுறாங்க. அதாவது வந்து செலவு கம்மிங்கிறது நீங்கள் ஹாலிடேக்கு போகல, உங்களுக்கு படிக்க போகிறீங்க. நான் அதான் சொன்னேன், செலவுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அது செலவாகவே போயிடும். செலவு கம்மின்னா அது உங்களுக்கு செலவாகவே போயிடும். It must be a investment. உங்களோட ROI கிளியராக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கிளியராக இல்லை அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு என்ன சொல்லுவாங்க முன்னாடியெல்லாம், ஏ ஃபெயிலியருங்கிறதுல தான் நீ வந்து லெசன் கற்றுக்கலாம் அப்படிம்பாங்க. ஓகேவா? ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் ஒரு ஃபெயிலியரை தாங்க முடியாது. ஓகேங்களா? சேர்த்து வச்சிருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் 20-25 வருஷமாக அவங்க அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச இன்வெஸ்ட்மெண்ட்லாம் காலியாயிரும்.
ஓகே, நாளைக்கு என்ன பண்ணுறதுங்கிறது கொஷினாக போயிடும். ஆக்சுவலாக ஒரு லோனை வாங்கிட்டு போயிட்டா திரும்பி உன்னால் பே பண்ண முடியுமா? திருப்பி நீ ஒரு 20 வருஷம் நீ கஷ்டப்பட்டேன்னா உன்னோட அடுத்த தலைமுறை என்ன ஆகும் அப்படிங்கிறத கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எம்பிஏ பண்ணுறதுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு ஒரு எம்பிஏ போய் பண்ணுங்கள். லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 2 கோடி ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயம் சம்பாதிக்கலாம், முடியும் எம்பிஏ பண்ணால். ப்ரொவைடட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைக்கும்.
ஓகே, அப்ராட்ல போய் எம்பிஏ படிக்கிறத பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஆக்சுவலாக இந்தியாவில் எம்பிஏ மார்க்கெட் எப்படி இருக்குது சார்?
ஓகே, நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 250 ப்ளஸ் காலேஜஸ் க்ளோஸே பண்ணிட்டாங்க, எம்பிஏவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்தியாவில் எம்பிஏ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி 200 250 காலேஜஸுக்கு மேலே எம்பிஏ காலேஜஸ் க்ளோஸே பண்ணிட்டாங்க. ஓகே, எகெயின் நீங்கள் வந்து நான் வந்து இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறேன், ஹெச்ஆர் பண்ணுறேன், ஃபினான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா திருப்பி எம்பிஏ முடிச்சும் அதே 15,000 ரூபா வேலை கிடைச்சாலே பெருசாக இருக்குது. ஏன்னா நல்ல நல்ல யூனிவர்சிட்டிஸே காலேஜஸே கிரேட் லேக்ஸ் மாதிரி ஆர் ஐஐஎம் மாதிரியே லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 30-40% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் டெஃபினட்டாக நல்லா ப்ளேஸ் ஆயிடுவாங்க. லாஸ்ட் பாட்டம் லைன் பாருங்கள். ஸோ அதனால் நீங்கள் எம்பிஏ பண்ணணுன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல காலேஜஸில் போய் பண்ணுங்கள், அப்போ தான் ஒர்த்து. இல்லைன்னா காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, பேசாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில்.